ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். காவேரிக்கு ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணி நடந்துகிட்ருக்கு. அந்த டைமில் பார்த்தா கங்கா ஓடி வர்றாங்க. கங்கா ஓடி வந்து அவங்க கையில் இருந்த ரிங்கை எடுத்து போட்டு விட்றாங்க. ஏன்னா ராகினியும் கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்துட்டு கங்கா நம்ம கையில் ஒன்றுமே இல்லையேன்னு பார்க்கும்போது கையில் ரிங் இருந்திருக்கு. அதை எடுத்து காவேரிக்கு போட்டு விட்றாங்க. காவேரிக்கு ரிங்கு போட்டதெல்லாம் சந்தோஷம் இல்லை, கங்கா ஓடி வந்தது சந்தோஷம்தான். கங்காவை கட்டி பிடிச்சி காவேரி வந்து சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதை பார்த்துக்கிட்டு இருந்த விஜய் என்னடா இவங்க சிஸ்டர்ஸ் பாண்டிங்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்து பிரமிப்படைகிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயோட பாட்டி சொல்கிறாங்க, எல்லோரும் இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கூட்டமாக உட்காந்து காவேரியோட ஃபேமிலியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. காவேரியை பார்த்து அவங்க அம்மா சொல்கிறாங்க, இன்றைக்கி தாண்டி நீ பொண்ணு மாதிரி இருக்க அப்படின்னு. ஆனால் எனக்கு ஏதோ வேஷம் போட்டிருக்க மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க தங்கச்சிலாம் சொல்கிறாங்க, அக்கா நீ ரொம்ப அழகாக இருக்குக்கா ஹீரோயின் மாதிரி அப்படின்னு சொல்லுவோம். அப்படியாடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா சொல்கிறாங்க, நீ போய் உங்கள் சொந்தக்காரவங்களெல்லாம் கவனி, நின்றுட்டு நின்றுட்டு இருக்காதுன்னு சொல்லுவோம். சரிம்மா நான் 10 நிமிஷம் தான் போயிட்டு வந்துடுவேன், நம்ம எல்லோரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிளம்பிடுறாங்க. அந்த டைமில் அந்த பசுபதி அந்த குடும்பம் ஃப்ரீயாக இருக்கிறத பார்த்துட்டு காவேரி இல்லாமல் உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு வந்து சீண்டி பார்க்குறாரு. என்ன சொல்கிறாருன்னா, இப்போ ராகினி வந்து உங்கள் குடும்பத்துக்கு வரப்போகிறா, இதுக்கப்புறம் தான் இருக்குது காவேரி நல்லா வச்சு செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம சாரதா சொல்கிறாங்க, நீங்கள் என்ன செஞ்சாலும் நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் முன்ன மாதிரிலாம் இல்லை அப்படிங்கிற சொல்லிகிட்டு இருக்கும்போது இதை வந்து விஜய் வந்து நின்று கேட்டுட்ருக்காரு. அவர் கேஷுவலாக ரூமை விட்டு வெளியே வரும்போது ஏதோ பசுபதி உங்களை சீண்டி பார்க்குறது மட்டும் தெரியுது. அவரும் ஓரமாக நின்று இவர் என்ன பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கவனிக்கிறாரு. கவனிக்கும் போது இந்த பசுபதி சொல்கிறாரு, உன் பொண்ணு இங்கே இருக்கிற ஒவ்வொரு நொடியும் அவளை என் பொண்ணு கல்யாணம் நிற்கும்போது என்ன ஃபீல் பண்ணி எப்படி அழுது கதறினாலோ அதே மாதிரி உன் பொண்ணை நான் கதற விடுறேனா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் பசுபதி சொல்கிறத பார்த்துட்டு விஜய் வந்து என்ட்ரி கொடுக்குறாரு. என்ன மாம்ஸ் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, எல்லார்ட்டையும் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. நான் எல்லாத்தையும் நான் சும்மா தான் பேசிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்கிறாரு. ஓ அப்படியா, நானும் சும்மா தான், நீங்கள் பேசினது எல்லாத்தையும் நான் கேட்டுட்டேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. எல்லாத்தையும் கேட்டுட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவர் சிரிக்கிறார் ஹஹான்னு. அதுக்கு நம்ம விஜய் சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து அஜய்க்கு அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்களா அதோடு நிறுத்திக்கோங்க. தேவையில்லாமல் காவேரியோட லைஃப்பில் ஒரு அடி கூட நீங்கள் எடுத்து வச்சிங்கனாலும் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. நான் எதுக்கு இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொன்னேன், அஜய்க்கு வந்து உங்கள் பொண்ணை பிடிச்சிருக்கு அதுக்காக தான். நான் காதலுக்கு வந்து மரியாதை கொடுக்குறவன், அது ஓகேவா அப்படின்னு கேட்கும்போது இந்த பசுபதி ஓ அப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பசுபதி சொல்கிறாரு. அதுக்கு விஜய் சொல்கிறாரு, நான் காதலை வந்து பிரிக்கணும் அப்படின்லாம் நினைக்கவே மாட்டேன், அதனால தான் நான் ஓகேவே சொன்னேன். ஆனால் நீங்கள் அதோடு நிறுத்திக்கிறணும். காவேரியோட லைஃப்பில் நீங்கள் ஒரு அடி எடுத்து வச்சிங்க அப்புறம் நான் என்ன நடக்கும்னே தெரியாது. நீங்கள் லோக்கல்னு வைங்களேன், நான் உங்களை விட தர லோக்கல், சரியா?
என்னைய பற்றி உங்களுக்கு தெரியாது. இதே இடத்துல இப்போ இவங்கெல்லாம் இல்லைன்னு வைங்களேன், இங்கே நடக்கிறதே வேறு. இவங்க எல்லாரும் இருக்கிறதுனால உங்களை நான் சும்மா விட்டுட்டு போகிறேன். எந்திரிங்க, எந்திரிச்சு போங்க, கிளம்புங்க, ஃபங்க்ஷன் முடிஞ்சுல கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. இவரால் ஒன்றுமே பேச முடியல. அப்படி ஒரு மாஸ் காட்டிட்டாரு நம்ம விஜய். அதை கேட்டுட்டு காவேரி அம்மா வந்து அப்படியே நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் சொல்கிறாரு காவேரி அம்மா கிட்ட, நீங்கள் எதுவுமே பயப்படாதீங்க. காவேரி சொன்னால் ஏற்கனவே இந்த கல்யாண பேச்சு ஆரம்பித்ததுலேருந்தே என் குடும்பமே வந்து பயந்து போயிருக்கு அப்படின்னு. நீங்கள் இவரெல்லாம் ஒரு ஆளே இல்லை. நீங்கள் வந்து இந்த அளவுக்கு ஒன்றும் பயப்பட தேவையே இல்லை. ஓகேவா? நீங்கள் பயப்படாதீங்க, நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டுட்டு போங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிளம்பிடுறாரு. அதை கேட்டுட்டு சாரதா அம்மா சொல்கிறாங்க, ஆனால் இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க நாங்கள் கொடுத்து வச்சுருக்கணும், நம்ம காவேரி ரொம்பவே சந்தோஷமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ரொம்பவே பூரிப்படைகிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ராகினியை கூட்டிகிட்டு அஜய் வந்து ஒரு ரூம்குள்ளே போகிறார். ரூம்குள்ளே போய் இந்த ரூம் உனக்கு பிடிச்சிருக்கா ராகினி அப்படின்னு கேட்கும்போது ராகினி சொல்கிறாங்க, பிடிக்கலன்னா என்ன செய்ய போகிற அப்படின்னு. பிடிக்கலன்னா இடிச்சுட்டு வேறு ரூம் கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அப்போ இடிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. என்னது என்ன சொல்கிற அப்படின்னு கேட்கும்போது நான் சும்மா சொன்னேன் அஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம அஜய் நினைக்கிறாரு மனசுக்குள்ளேயே, யார் வீட்டை யார் இடிக்கிறது, என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கான்னு. அந்த அஜய் என்ன பண்ணுறாருன்னா ராகினியை வந்து கிஸ் பண்ணுற மாதிரி பக்கத்தில் போகிறாரு. அதை பார்த்துட்டு இந்த ராகினி மிரண்டு போய், ராகினிக்கு வந்து அஜய் சுத்தமாக பிடிக்கல, காவேரி பழி வாங்கணுங்கிற எண்ணத்தோடு தான் வர்றாங்கிறது இதுலேருந்தே நல்லாவே தெரியுது. இந்த ராகினி வந்து டக்குன்னு ஐயோ அஜய் இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விட்றாங்க. அதுக்கு இந்த அஜய் சொல்கிறாரு, நீ என்ன ஃபாரின்லாம் இருந்து படிச்சிருக்க, நீ என்ன இப்படி மாடர்னாக இருப்பேன்னு பார்த்தா இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது நம்ம வேறு ரூமுக்கு போகலாம் அப்படின்னு அவங்கள அவாய்ட் பண்ணிவிட்டு அஜய் அவாய்ட் பண்ணிவிட்டு வெளியே வந்துடுறாங்க. இன்னுமே அவள் ராகினி வந்து நிவினை தான் நினச்சிட்ருக்கா. ஆனால் இந்த காவேரியை வந்து பழி வாங்கணுங்கிற எண்ணத்தோட தன்னோட வாழ்க்கையவே இவங்க வந்து இப்படி சீரழிக்க போகிறாங்கன்னு நினைக்கும் போது தான் கொஞ்சம் இதாக இருக்குது. ஆனால் ராகினிக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். இன்றைக்கி எபிசோட் யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சோ அவங்களாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். விஜய் இன்னைக்கு கொடுத்த சம்பவம் பசுபதிக்கு யாரெல்லாம் பிடிச்சிருந்துச்சோ அவங்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் விஜய் மாஸ்ன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.